Savitri ஆதி காண்டம், பக்கம் 5. எனினும் அதனுடைய அடிச்சுவடதனில் புனிதத் துடிப்பொன்று தொக்கி நின்றது. மரணமே விதியாய்க் குறுகிய இதயங்கள் தாங்கற்கரிய முழுமையாம் பேராற்றலை, திவ்ய சாநித்தியத்தினை போற்றும் வழிபாடொன்று தொக்கி நின்றது. அற்புதப் பிறப்பொன்று தோன்றற்குரிய முன்னுணர்வதுவும் குறிப்பாய்த் தெரிந்தது. இறையொளி இங்கே தங்குவதெல்லாம் சிறிதே அன்றோ? மேலும் கேளிர், ஆன்மீக பேரெழில் மானிடக் கண்ணினை ஒளிரச் செய்தே சடமதன் முகமுடியிலே தன் எழுச்சியும் மர்மமும் படியுமாறு பதித்தே காலமதன் ஒரு நொடியில் நித்தியச் செறிவினை வீணே விரயம் செய்ததே. ஆன்மா ஒன்று அனித்திய காலமதை நித்தியத்துவத்துடன் இணைத்து பிறப்பின் வாயிலை நெருங்குகையிலே அந்த தெய்வீக ஒளிப்பொறி சடத்தின் மடுவில் மறைந்து அதனுடைய அற்புதப் பொலிவும் அச்சேதனப் படிவங்களிலே அழிந்திடுமாம். அதுபோல் அவ்வற்புதத் தழலின் அனித்தியச் சுடரொளி ஆங்கே பழகிய தெளிந்த சூழல்தன்னில் கரைந்து மாய்ந்தது. சேதி முடிந்தது, தூதியும் அகன்றனள். துணையொன்றில்லா பேராற்றல் ஒற்றைத் திருக்குரல் சோதிப் பிழம்பின் பொலிவையும் விந்தைதனையும் எங்கோ தொலைவினில் இரகசிய உலகிற்கீர்த்துச் சென்றது. அழியும் இந்த மானிடம் தன்னை அவளினி திரும்பிப் பாராதிருந்தனள். உம்பர்க்குகந்த பேரெழிற் பெருக்கு காலம் ஈன்ற கண்களிலே தன்னுரிமையினை நிலைநாட்ட இயலாதொழிந்தது. கால வெளியில் வாழற்கரிய மர்ம உண்மையாகிய அவளது பீடுடை மேனியை விண்ணகம் பெயர்த்தது. அருமையும் விந்தையும் அறவே நீங்கின.